ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உடுமலை டு மூணார் போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அமராவதி டேம் இருக்கும். போகிற வழியில் நல்லா ஒரு அடர்ந்த வனப்பகுதி, பார்க்குறதுக்கு இனிமையாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான சுற்றுச்சூழல் நிறைந்த பகுதி. ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகும்போது அமராவதி டேம் முடிகிற இடம் உள்ளதாக இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாலம் இருக்கும். அது பாலத்து பேர் புங்கனோடை பாலம். அப்புறம் இந்த மாதிரி நிறையா தண்ணீர் ஓடைகள், டீ எஸ்டேட்டு, உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு வனப்பகுதி. அப்புறம் காட்டு மிருகங்கள்லாம் வரும், யானைகள் இருக்கும், புலி இருக்கும், சிறுத்தைகள்லாம் இந்த ஏரியாவில் இருக்கிற இடம். வாங்க உள்ளுக்குள்ளே பார்த்துருவோம். அந்த வீடியோவுக்குள்ளே அப்படியே நல்ல ஒரு இனிமையாக உங்களுக்கு ஒரு வீடியோவை தொகுத்து உங்களுக்கு பார்க்குறக்கு ஒரு கண்ணுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடியோ இன்றைக்கி தொகுத்து வழங்கியிருக்கிறோம். நல்ல அருமையான சுச்சுவேஷனாக இருக்குது. நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு இந்த வீடியோ சகிக்காது. ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே உங்களை அப்படியே ஒரு ட்ராவலில் கூட்டிகிட்டு போகிற மாதிரியே இருக்கும். வாங்க போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அமராவதி என்னுடைய சொந்த ஊர், அப்பாவோட சொந்த ஊர், பிறந்த ஊர், என்னோடய சொந்த ஊர் தளி. அந்த பகுதியில் இருக்கிற வீடியோக்கள் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கிறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு திருமூர்த்தி மலை டேமை காமிச்சிருப்போம். இப்போது பக்கத்தில் இருக்கிற அமராவதி அணையை காமிக்கிறோம். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அமராவதி அணையோட ஃபுல் வீடியோ காமிக்கிறோம். இன்றைக்கி வந்து அமராவதி அணைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம மூணார் மறையூர் போகிற அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளே தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். நீங்கள் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி இங்கே செக் போஸ்ட்லாம் இருக்கும். இந்த இடத்துல போலீஸ் செக் பண்ணுவாங்க. சந்தனக்கட்டையெல்லாம் கடத்ததா இல்லையான்னு இந்த செக் போஸ்ட்டில் வந்து செக் பண்ணுவாங்க, மேலேருந்து வர வண்டிகளை. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஜங்ஷன். இதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக போனால் மூணார் மறையூர் போகிற ரோடு, லெஃப்ட் சைடில் போனால் அமராவதி டேம் போகிற இடம். அமராவதி டேம் போகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைனிக் ஸ்கூல் இருக்கும். சைனிக் ஸ்கூல் வந்து இந்தியா ஃபேமஸான ஒரு மிலிட்ரி ஸ்கூல், இராணுவ பள்ளி. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் எல்லாம் படிச்சிருக்காங்க. தற்சமயத்தில் புல்வாமா தாக்குதல் வந்ததுக்கப்புறம் பாகிஸ்தானில் போய் தாக்கின வீரர் அபிநந்தன் இந்த ஸ்கூலில் தான் படித்தார். வாங்க நம்ம இப்போ ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போவோம். உள்ளே போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஹில் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகிற சமயத்தில் உள்ள என்ட்ரன்ஸ் இருக்கும். என்ட்ரன்ஸில் போனால் பைக்கெல்லாம் ஃப்ரீ. காருக்கு மட்டும் அந்த இடத்துல நீங்கள் செக் போஸ்ட்டில் ஒரு 50 ரூபா பே பண்ணி வாங்கிட்டு தான் உள்ளே டோக்கன் வாங்கிட்டு தான் உள்ளே போகணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது ஃபாரஸ்ட்டு. ஊருக்குள்ளே இருக்கிற சுச்சுவேஷன் விட்டுட்டு இங்கே நீங்கள் வரும்போதே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும்.
பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. ஆனால் இதில் போகிறது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ரோடு தான், ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதில் காரில் போகும்போதில் கொஞ்சம் ரோடெல்லாம் கொஞ்சம் மோசமாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் பார்த்து தான் போகணும். என்ன மறையூர் வரைக்கும் தான் உங்களுக்கு ரோடுகள்லாம் மோசமாக இருக்கும். மறையூர் தாண்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா ரோடு நல்லாயிருக்கும். ரோடு சூப்பராக போட்டிருப்பாங்க. தமிழ்நாட்டிலேருந்து மறையூர் போகிற வரைக்கும் தான் உங்களுக்கு ரொம்ப ரோடு மோசமாக இருக்கும். அதே மாதிரி ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் பத்திரமா தான் போகணும். லெஃப்ட் சைடில் இருக்குனீங்கன்னா வண்டியோட பெட் அடி வாங்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி வரும்போது நீங்கள் சூதானமாக நீங்கள் வண்டி ஓட்டிக்கணும். வாங்க, ஃபாரஸ்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ வண்டிகள் வந்துட்டுருக்குது. ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வண்டிகள் வரும். அதே மாதிரி நம்ம டிரைவிங் கேர்ஃபுல்லாக பண்ணிக்கணும். இதே ஹாலிடே டைமில் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் உங்களுக்கு ஃபுல் கூட்டமாக இருக்கும். நல்லா டிராஃபிக்காக இருக்கும். ஒரு சைடில் லைனில் வண்டி போச்சுன்னா ஒரு சைடில் ஒதுக்கி நின்றுட்டாங்கன்னா ஒரு சைடு போனதுக்கப்புறம் தான் கிளியர் ஆகி போக முடியும். போகும்போது உங்களுக்கு அழகழகான அப்படியே மரங்கள்லாம் ரோட்டில் இருக்கும். நல்ல ஹில்ஸ் எல்லாம் ஜம்முன்னு பார்த்துட்டு போகலாம். அப்படியே திடீர்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடையில இடையில சில மிருகங்கள்லாம் தட்டுப்படும். நாங்கள் இன்றைக்கி போன சமயத்தில் பார்த்திங்கன்னா எந்த மிருகமும் தட்டுப்படலை. யானைகள் புங்கனோட பாலத்துக்கு முன்னாலும் அதுக்கப்புறம் பின்னாலும் நிற்கும். அந்த எஸ்பெண்டுன்னு சொல்லுவாங்க. எஸ்பெண்டு போகிற வழியில் காட்டுறேன் உங்களுக்கு. எஸ்பெண்டு போகிற வழிக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யானை நிற்கும். இந்த ஏரியாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா படையப்பான்னு ஒரு ரொம்ப மோசமான யானை இருக்குது. வாங்க இப்போ புங்கனோட பாலத்தை பார்த்துட்டோம். இந்த புங்கனோட பாலம் போகிற வழியில் நிறைய குரங்குகள்லாம் இருக்கும். ஏன்னா வர்ற டூரிஸ்ட்டில் ஏதோ பழம் போடுவாங்களா, இல்லை ஏதோ திங்ஸ் எல்லாம் போடுவாங்களா, சாப்பிட்றதுக்கு பண்டங்கள் கொடுப்பாங்களான்னு சொல்லி போட்டு எல்லாம் குரங்குகளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கும். ஃபாரஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆக்சுவலாக அந்த குரங்குகளுக்கெல்லாம் எதுவுமே கொடுக்கக்கூடாது. அதுதான் ஃபாரஸ்ட்டோட சொல்கிறாங்க. இந்த புங்கனோட பாலத்திலேயே வண்டி நிறுத்தக்கூடாது. இருந்தாலும் நாங்கள் நிறுத்தி உங்களுக்காக அந்த வீடியோ எடுத்துருக்குறோம், நீங்கள் எல்லாம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு. இதுதான் அமராவதி டேம் முடிகிற இடம்.
முடிகிற இடம் மலையிலேருந்து வர தண்ணியெல்லாம் இந்த இடத்துல வந்து ஸ்டோர் ஆகி அமராவதி டேமுக்குள்ளே போகும். இது கடைசி எண்டு, கடைசின்னு வைங்களேன், மலையோட எட்ஜில் நம்ம நின்று பார்த்துட்ருக்குறோம். இந்த இடத்துல ஒரு பாலம் இருக்கும். இதுதான் புங்கனோடை பாலம்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹில்ஸுகள்லாம் நிறைய இருக்கும். இந்த ஹில்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்டில் பெரிய பெரிய டவர் வச்சுருப்பாங்க. வனப்பகுதிக்குள்ளே யாரோ ஒரு அத்துமீறல்கள் இருக்குதா, மிருகங்களோட நடமாட்டத்தை கண்காணிக்கிறதுக்காக பெரிய பெரிய டவர் இருக்கும். பாருங்க, தெரியுது பாருங்க ஒரு டவர். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. தண்ணி எவ்வளோ நிறைய நிற்கிது. மழை பெஞ்சங்காட்டிக்கு இன்னும் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இதே மழை இல்லாத சீசனில் இந்த இடத்துல தண்ணி நிற்காது, கம்மியாக இருக்கும். மழை பெஞ்சு டேம் ஃபுல்லாகிடுச்சுன்னா இது வரைக்கும் தண்ணி ஃபுல்லாக வந்துடும். டவர் தெரியுது பார்த்தீங்களா? இந்த இடத்துல இருந்து எல்லாத்தையும் ஃபாரஸ்ட்டில் கண்காணிப்பாங்க. வேறு மற்ற நபர்கள் நடமாட்டம் இருக்குதான்னு ஃபாரஸ்ட்டில் கண்காணிக்கிற இடமும், மிருகங்கள் நடமாட்டத்தை கண்காணிக்கிற இடமும் இந்த மாதிரி டவர் அமைச்சு தான் எல்லாம் ஃபாரஸ்ட்காரர்லாம் பார்த்துட்ருக்காங்க. எவ்வளோ தூரத்துக்கு தண்ணி நிற்கிது பாருங்கள். தண்ணிக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ அழகழகான மரமெல்லாம் இருக்குது. பார்க்குறக்கே கொஞ்சம் இனிமையாக இருக்கும். சாயந்தரம் நேரம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மான், யானைகள், சிறுத்தை இதெல்லாம் தண்ணி குடிக்க வர இடம். இங்கே அரிய வகை முள்ளம்பன்னி வர்ற வழியில் நான் பார்த்தேன். அப்புறம் காட்டு பன்னி அடிக்கடி கிராஸ் ஆகும். டூ வீலரில் வர்றவங்கள பார்த்தா போகணும். வாங்க, இப்போ எஸ் பெண்டை தாண்டி தான் எஸ் பெண்டுன்னு சொல்லுவாங்க. ரெண்டே ரெண்டு எஸ் பெண்டு தான் ஃபஸ்ட்டில் இருக்கும். இங்கே கிராஸ் பண்ணி போயிட்டா தான் அடுத்து ஃபாரஸ்ட்டுக்கு மலை மேலே போயிட்டுருக்குறோம். இதுக்கு மேலே போனால் தான் நல்லா ஹைட்டாக இருக்கும், மலைகள்லாம் ஜாஸ்தியாக வரும். இன்றைக்கி கொஞ்சம் மழை கிளைமேட் இருந்தங்காட்டிக்கு மேகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே அப்படியே படர்ந்துருக்கும். பார்க்குறக்கே நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூலிங்காகவும் இருக்கும் இன்றைக்கி. வாங்க, நம்ம சின்னாறு பாலம் வந்தாச்சு. சின்னாறு பாலம் தாண்டினோம்னா இங்கே 2-3 செக் போஸ்ட் இருக்கும். இந்த செக் போஸ்ட்டில் ஒரு சில சமயம் செக் பண்ணுவாங்க, இல்லைன்னா பண்ண மாட்டாங்க. அடுத்த செக் போஸ்ட்டில் இங்கே எப்போவுமே நம்ம பேர் என்ட்ரி போட்டு தான், எத்தனை பேர் வராங்க, வண்டி நம்பர் என்ன, எல்லாம் என்ட்ரி போட்டு தான் நம்ம மேலே போகணும்.
இந்த ஃபாரஸ்ட் இந்த செக் போஸ்ட்டை தாண்டி போகிற இந்த வழியிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மணிக்கு மேலே இந்த இடத்துல நிறைய மான்கள் நிற்கும். அப்படியே ஒரு சூடாக ஒரு டீ சாப்பிட்றதுக்காக இந்த இடத்துல நாங்கள் வண்டி நிறுத்திட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூணார் டீ எஸ்டேட்டில் விளையிற டீ தழை தான் இங்கே போட்டு தராங்க. அதே மாதிரி கருப்பு டீலையும் போட்டு தராங்க. நம்ம வெள்ளை சர்க்கரையிலையுமே இங்கே டீ போட்டு தராங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே அந்த இடத்துல நின்று கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற கொஞ்சம் குரங்குகளெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு அப்படியே ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு ஃபுல்லாக அதை காமிக்கிறேன். இங்கே வந்தாச்சு. சின்னாறு தாண்டி மூணார் வந்து மூணார் போகிற வழியில் இந்த மாதிரி டீ எஸ்டேட்டெல்லாம் ஸ்டார்ட் ஆயிரும். எப்படி பாருங்கள், இப்போ வந்து தொடக்கம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஏரியாவெல்லாம். அப்படியே மலை மேலே மேகங்கள்லாம் உரசி மலையிலேருந்து அப்படியே தண்ணி வந்துட்டுருக்கும். இடையில இடையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீர் ஓடைகள் இருக்கும். இதில் ஒரு டேஞ்சரான விஷயம் என்னென்னா, இந்த நீர் ஓடை வர இடத்துல அழகாகவும் இருக்கும், அதில் ஒரு ஆபத்தும் இருக்குது. என்ன ஆபத்துன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீர் ஓடையில் அட்டைப்பூச்சிகள்லாம் இருக்கும். நீங்கள் ஏமாந்து நீங்கள் குளிச்சிங்கனாலும் ஃபுல்லாக உடம்புல ஒட்டிக்கும். உடம்புல ஒட்டி உங்கள் ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சி எடுக்கிற மாதிரி ஒரு ஆபத்தும் இருக்குது. அழகில் ஒரு ஆபத்தும் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அது இதுதான், கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். பாருங்கள் எவ்வளோ மேகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு இனிமையாக இருக்குது. மலையோடு ஒட்டி அந்த மலைப்பொழிவை கொடுத்து அருவி வந்துட்டுருக்கிற இடம். இந்த மாதிரி ரோட்டுக்கு இடையில் சின்ன சின்ன அருவிகள்லாம் இருக்கும். பக்கத்தில் குட்டி குட்டியாக வீடுகள், அழகழகான கலர் கலரான பூவெல்லாம் வச்சுருப்பாங்க. ஒரு டிசைன் பண்ண மாதிரி ஹில்ஸுக்கே உண்டான ஒரு அழகான அந்த பூக்கள் தான். இடையில பச்சையில் ஒரு சின்ன சின்ன பூ, அழகான கலர் கலரான பூவெல்லாம் இருக்கும். நல்லா ரசிக்கிற மாதிரி ஒரு இடம். பாருங்கள் நண்பர்களே, உங்களுக்கு நல்லா இயற்கையான வீடியோக்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறோம். அப்பப்போ நம்ம சேனலில் ஃபுட் ஐட்டம், சிக்கன் கட் பண்ணுறது, நம்ம கோழி கடை வச்சுருக்கனால கோழி சம்மந்தப்பட்ட வீடியோக்கள்லாம் உங்களுக்கு பகிர்றோம். உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோவெல்லாம் வியூவர்ஸ்க்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோஸ் எல்லாம் மலேசியா, ஸ்ரீலங்கா, இந்தியாவில் நிறைய இடத்துலேருந்து பார்க்குறீங்க. எல்லாம் பார்க்குற வியூவர்ஸும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. வியூவர்ஸு, நம்ம சேனல் பார்க்குற வியூவர்ஸு சப்ஸ்கிரைபராக மாறுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பல வீடியோ தொகுத்து வழங்குவோம். என்றைக்கும் இயற்கையும் ஒன்றை அமையும் நம்ம சேனலில் உணவு சமைப்பது எல்லாமே உங்களுக்கு போடுறோம். எங்களுக்கு தெரிஞ்ச வீடியோவில் போடுறோம். ஆனால் நல்லா எது பெஸ்ட்டாக இருக்குதோ உங்களுக்கு அதை தான் எடுத்து கொடுப்போம் நண்பர்களே. பாருங்கள், நாங்களும் அப்படியே இன்றைக்கி சுற்றி பார்க்குறோம்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது வந்து பார்த்திங்களா. அந்த இடத்த பனிமூட்டமாக சுற்றியுமே பனிமூட்டமாக இருக்குது, சில்லுன்னு தான் இருக்குது இந்த பிளேஸு. ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. ஷூட்டிங் எடுக்கிறதுக்கெல்லாம் மேக்ஸிமம் இந்த மாதிரி இடத்த தான் சூஸ் பண்ணுவாங்க. பாருங்கள், மலை மேலே எவ்வளோ மேகங்கள் அப்படியே ஒட்டி இணை பிரியாமல் இருக்குது. அந்த மேகங்கள்லேருந்து அப்படியே தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ஆகி ட்ராப் ஆகி ஒரு அருவியாக கன்வெர்ட் ஆகி வருது. கண்டிப்பாக இந்த இயற்கையான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துட்ருக்கிற அனைத்து வியூவர்களுக்கும் நன்றி, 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 கோடான நன்றிகள். மேலும் எங்கள் சேனல் வளர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நீங்கள் எந்தெந்த ஏரியாவிலேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மக்களே, வணக்கம்.